நம்ம கார்த்திக்கு ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு. அதே மாதிரி கார்த்திக்கு என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருமே பயங்கரமாக பதறிக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல். அடுத்ததாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல நம்ம அண்ணன் ஒரு பக்கம் கடவுளை வேண்டிகிட்டு இருக்காங்க, சின்ன தனக்கு எதுவும் ஆகிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி. டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்துட்டு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்து இவங்க சண்மதுக்கிட்டையும் அதே மாதிரி செண்பகவல்லி ரெண்டு பேர்கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா விஷயம் என்ன அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா சரியான அதிர்ச்சி. அதாவது கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இந்த மாதிரி டஸ்ட் அலர்ஜி, அது மட்டும் இல்லாமல் நிறைய ஒத்துக்காது அவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியும்ல, அப்புறம் ஏன் வந்து பார்த்தீங்கன்னா அவர் போனார்? இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, அவர் மூச்சு விட முடியாமல் திணறி தான் வந்து பார்த்தீங்கன்னா மயக்கம் போட்டிருக்காரு. ஆக்சிஜன்லாம் வந்து கொடுத்துருக்கோம், அந்தளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, கவலைப்படாதீங்க, அவர் இன்னும் கொஞ்சம் நேரத்துக்கு கண் முழிச்சுருவாங்க அப்படின்ற மாதிரி டாக்டர் சொல்கிறாங்க. இதை கேட்டதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருக்குமே உயிரி வருது. அப்போ தான் அன்னத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உயிரி வருது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.